சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள VGP பொழுதுபோக்கு பூங்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்து அங்கிருந்த பொருட்களை சேதம் விளைவித்ததால் அங்கு நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரியன். பிரியன், வணக்கம். நீங்க இப்போ எந்த பகுதியில் இருக்கிறீங்க? விஜிபியில் பொதுமக்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்? அங்கு சில பொருட்களை சேதம் செய்ததாக தகவல் இருக்குது. எதனால் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது சொல்லுங்க.
2019 புத்தாண்டானது இன்னும் சற்று நேரத்தில் பிறக்க இருக்கிறது. இந்நிலையில் சென்னை மற்றும் பல்வேறு பகுதிகளில் புத்தாண்டிற்கான ஏற்பாடுகள் என்பது பரவலாக செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு நட்சத்திர விடுதிகள், கேளிக்கை விடுதிகள், ரெசார்ட், பீச் ரெசார்ட் போன்றவற்றில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் சென்னை கிழக்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய VGP golden beach அந்த ரெசார்ட்டிற்குள் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான தனியார் ஒரு நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தது. அந்த நிகழ்ச்சி என்பது 8 மணி அளவில் துவங்கும் என்று கூறிய நிலையில் மிக தாமதமாக துவங்கியிருந்ததாகவும், அதே போன்று துவங்கிய பின்னர் இங்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உணவு வசதிகளும் அதே போன்று குடிநீர் போன்ற எந்த ஒரு விஷயமும் ஏற்பாடு முறையாக செய்யவில்லை எனவும், அதே போன்று வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அவர்கள் பட்டியலிட்டிருந்த விஷயங்கள், குறிப்பாக கேளிக்கை நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மேஜிக் ஷோ போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் முறையாக ஏற்பாடு செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆரம்பத்திலேயே பிரச்சனையில் ஈடுபட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்த ஒரு சிலர் இங்கே பிரச்சனை ஈடுபட்டது மட்டுமின்றி இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விஷயங்களை அடித்து உடைத்து நொறுக்கியது மட்டுமின்றி இங்கு நிகழ்ச்சிக்காக போடப்பட்டிருந்த நாற்காலிகள் போன்றவற்றையும் முழுமையாக உடைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இங்கு இந்த நிர்வாகம் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து இந்த நிகழ்ச்சியை உடனடியாக ரத்து செய்ததோடு நடைபெற்று வந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போதும் இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, சாதாரண மக்களும் சரி, பிரச்சனைகளை அவர்கள் கைவிடுவதற்கு தயாராக இல்லாத காரணத்தினால் அவர்கள் மீது லேசான தடியடி கூட இந்த பகுதியில் நடத்தப்பட்டிருந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சி என்பது கிட்டத்தட்ட 2000 பேர் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு முறையாக உணவு மற்றும் அவர்கள் பட்டியலிட்டிருந்த எந்த ஒரு விஷயமும் செய்து கொடுக்கவில்லை என்பதுதான் ஒரு பிரதான குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. இப்போதும் கூட ஏராளமான மக்கள் இங்கிருந்து கலைந்து சென்ற பிறகு தற்போதும் கூட ஒரு சிலர் கலைந்து செல்லாமல் தொடர்ந்து இதே பகுதியில் காத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது தற்போது காவல்துறையினர் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த பகுதியில் சேர் மற்றும் வண்ண விளக்குகள், அதே போன்று ஸ்டேஜ் போன்ற பல்வேறு விஷயங்கள் இங்கே வந்திருந்தவர்கள் தாக்கியதில் சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்களே நேரடியாக காணலாம். அதாவது இந்த புத்தாண்டு நிகழ்ச்சியில் கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக தனி ஒரு நபருக்கு 1500 ரூபாயும் அதே போன்று ஜோடியாக வருபவர்களுக்கு 3000 ரூபாய் என வசூலித்ததாகவும், ஆனால் அவர்கள் கொடுத்த பணத்திற்கு ஏதுவாக எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்கவில்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய முக்கிய புகாராக இருக்கிறது. எனவேதான் அவர்கள் இது போன்ற ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. தற்போதும் கூட ஒரு சிலர் இந்த உடைந்த சேர்களுக்கு இடையே அவர்கள் இந்த இடத்தில் கலந்து செல்லாமல் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் செலுத்திய பணத்தை மீண்டும் திரும்ப தர வேண்டும், நிர்வாகமானது திரும்ப தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கூட அவர்கள் தொடர்ந்து முன்வைத்து இதே பகுதியில் காத்திருக்கிறார்கள்.
இப்ப அங்க இன்னும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கதான் இருக்கிறாங்களா, இல்ல கலைந்து சென்றுட்டாங்களா? இது தொடர்பாக போலீசார் என்ன சொல்றாங்க? போலீசார் இன்னும் அங்க இருக்கிறாங்களா? எவ்வளவு போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க? பிரியன், கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
கிட்டத்தட்ட இந்த புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக 2000க்கும் மேற்பட்ட மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்தார்கள். இளைஞர்கள் மட்டுமில்லாமல் குடும்பம் குடும்பமாகவும் அதே போன்று தம்பதிகளும் சரி, அதே போன்று ஜோடியாக வந்திருந்தவர்கள் என கிட்டத்தட்ட 2000 பேர் பங்கேற்றுக் கொண்ட நிகழ்ச்சியில் அவர்களுக்கான உணவு போன்ற எந்த ஒரு விஷயமும் முறையாக செய்யவில்லை என்பதுதான் அவர்களுடைய முக்கிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஒரு பிரச்சனை நடந்த பின்னர் உடனடியாக அவர்களை திரும்ப இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்வதற்கான முயற்சி, கலைந்து செல்ல வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் கூட காவல்துறையினர் தொடர்ந்து முன்வைத்து தான் இருந்தார்கள். ஆனாலும் அதை அவர்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லாமல் அவர்கள் செலுத்திய பணத்தை திரும்ப தர வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து முன்வைத்திருந்தார்கள். மேலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு சில இளைஞர்கள் தகராறில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தக்கூடிய காரணத்தினால் ஒரு சிலர் மீது லேசான தடியடியும் கூட இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் பயன்படுத்தி அவர்களை கலைந்து போகச் சென்றனர். தற்போது இதனால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் இங்கே காத்திருக்கிறார்கள். அவர்கள் எது போன்ற விஷயத்தால் பாதிக்கப்பட்டார்கள், என்ன பிரச்சனை நடந்தது என்பதை அவர்களிடமே நேரடியாக கேட்கலாம். மேடம் வணக்கம். இப்போ இங்க என்ன பிரச்சனை நடந்தது, உங்களுக்கு என்னென்ன ஏற்பாடு முறையா செய்யலை?
சார் இல்லை, இங்கே 3000 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. வந்தவங்களுக்கு சரியான ஃபுட் கோர்ட்டில் சரியான இது கிடையாது. லிக்கர்லேயே சரியாக இது பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே ஆர்கனைசேஷன் சுத்தமாக சரியாகவே இல்லை. சரியாக பண்ணியிருந்தா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காதுன்றாங்க. அம்மா,
இப்போ நீங்க எவ்வளோ பணம் செலுத்திருந்தீங்க? மொத்தமாக இப்போ குடும்பமாக வந்திருக்கீங்க, மொத்தமாக எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க?
நாங்கள் ஒரு குடும்பமாக 25,000 கொடுத்துட்டு வந்திருக்கோங்க. தலைக்கு 2000 ரூபா, 3000 ரூபா.
ஒரு குடும்பத்தில் நாங்கள் மொத்தம் 25 பேர் வந்து 25,000 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கோம். இங்கே இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
இப்போ உங்களோட பணத்தை திரும்ப தரணும்னு சொல்லிட்டு நிர்வாகத்துக்கிட்ட முறையிட்டு இருக்கீங்களா? இங்க வந்திருக்கக்கூடிய காவல்துறையினர்கிட்ட முன் வச்சிருக்கீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க அதை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஆனால் எங்கள் எதிர்பார்ப்பு அதுதான், எங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். எங்களுக்கு வந்து எந்த ஒரு சந்தோஷமாகவும் எதுவும் பண்ணல. இந்த மாதிரி கலவரம் நடந்து இதாக இருக்குது. எங்களுக்கு பணத்தை திரும்பி கொடுத்தாலும் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வந்திருந்தவர்களிடம் நாம் நேரடியாக பேசியதிலிருந்து அவர்கள் கூறிய விஷயமும் அதே போன்றுதான். அவர்கள் குறிப்பிட்டிருந்த எந்த ஒரு ஏற்பாடும், உணவு போன்ற அடிப்படை ஏற்பாடுகள் கூட முறையாக செய்யப்படவில்லை. இப்போது நாம் பேசிய இந்த குடும்பம் கூட 25,000 ரூபாய் வரை அவர்கள் செலவு செய்து அவர்களுடைய கொண்டாட்டம் என்பது அசம்பாவிதத்தில் சென்று முடிந்திருப்பதாக அவர்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்பது அவர்கள் செலுத்திய அந்த பணத்தை உடனடியாக நிர்வாகமானது திருப்பி தர வேண்டும் என்ற அந்த ஒரு கோரிக்கையை தான் அவர்கள் முன்வைத்திருப்பதாகவும் கூட நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள்.